வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் வந்து பரோட்டா மாவு கிரேண்டரில் எப்படி போடுறது, பரோட்டா மாவு வந்து கிரேண்டரில் எப்படி போடுறது, நான் சப்பாத்தி பிணையிற டூல்ஸ் இருக்குது, அதை வந்து கிரைண்டர் கல் எடுத்து அந்த டூல்ஸை நம்ம அந்த கிரைண்டரில் மாட்டி நல்லா நெட்டு போட்டு டைட் பண்ணிவிடுங்க. மைதா மாவு ரெண்டு கப்புன்னா ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து சுகர் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் நெய், கால் கப்பு ரீஃபன் ஆயில் ஊற்றிடுங்க. கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணீர் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிரைண்டரை ஆன் பண்ணி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊ தண்ணியை விட்டு விட்டு நீங்கள் அரைக்கும்போது அது எல்லாம் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து வரும் மாவெல்லாம். நிறைய தண்ணியை வந்து தெ ஊற்றக்கூடாது. தெளித்து தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நீங்கள் க இந்த மாதிரி கிரைண்டரை ஆன் பண்ணிங்கன்னா அது சுற்றும். ஓரளவுக்கு சுற்றி ஒட்டுற பதம் மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக எ எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டிக் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விடுங்க. அது நல்லா அடித்து அடித்து வந்து உங்களுக்கு பிசைஞ்சு கொடுக்கும். ஒரு ஸ்டேஜில் எல்லா மாவும் ஒன்றா திரண்டு வரணும். அது வரைக்குமே நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்டிக் வச்சு தள்ளி கொடுத்துக்கிட்டே இருங்க. இதை பாருங்கள், எல்லாமே மைதா மாவு இல்லைங்களா, அது கொஞ்சம் எண்ணெய் குறைவாக இருந்தாலும் அது வந்து அந்த எவர் சில்வர் கிரைண்டர் மேலே ஒட்டிடும். இதை பாருங்கள், நல்லா திரண்டு வந்துட்டோம். இப்போ மாவு ரெடி ஆகிடுது. நான் இப்போ கிரைண்டரை வந்து நம்ம நிறுத்திடலாம். நிறுத்திட்டு மாவை எல்லாம் ஒரு பவுலில் எடுத்து சேர்க்கலாம். மாவு ரெடி ஆகிடுத்துங்க. அது மேலே லேசாக ரீஃபன் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு துணி போட்டு இல்லை ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறினதும் கையால் கொஞ்சம் லைட்டாக அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு நீங்கள் பரோட்டாவாக திரட்டி போடலாம். மிருதுவாக சாஃப்டாக அருமையான சுவையோடு இந்த பரோட்டா மாவு ரெடி. நீங்கள் வந்து இட்லிக்கு மாவு அரைக்கிறதா இருந்தால் சரி, குமா சப்பாத்தி மாவோ பூரி மாவோ பரோட்டா மாவோ பிணையிறதா இருந்தாலும் சரி, ஒரே நாளில் இந்த ரெண்டு வேலையும் செஞ்சிடலாமே. பரோட்டாக்கு மாவு பிணைஞ்சு எடுத்துட்டு நீங்கள் இட்லி மாவை அரைச்சி எடுத்துடலாம். சுவையான சூப்பரான பரோட்டா மாவு ரெடி. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.